இங்க கொடுங்க, இங்க கொடுங்கப்பா. ஆ
வாங்க, கிட்ட வாங்க.
ஓரமாவா?
தள்ளியா விட்டுருவாங்க.
ம், அவ்வளவுதான்.
அமைதி, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
நான் போயிடலாம் வெளில.
வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக kaliammal நான் போட்டியிடுறேன். எல்லாரும் பெருவுடையார் கோயிலுக்கு போகவே பயப்படுவாங்க. அவருடைய மணிமண்டபத்துக்கு மணிமண்டபம்னு சொல்கிறாங்க, அது பேரை பின்னாடி எப்படி நீங்கள் காண்பீங்க. இந்த உலகம் முழுவதுக்கும் கட்டி ஆண்ட ஒரு பெரும் மாமன்னன், கங்கை கொண்டு கடாரம் கொண்டு உலகத்தினுடைய முக்கால்வாசி நிலப்பரப்பை வெற்றி கொண்ட ஒரு மாமன்னனுக்கு அவருடைய நினைவிடத்தை எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். நேற்று வந்தவங்க இன்னைக்கு வந்தவங்களுக்கெல்லாம் எண்பது கோடியில் பேனா சொல்ல, தொள்ளாயிரம் கோடியில் மணிமண்டபம், அங்கே பளிச்சுன்னு நிற்கிற அளவுக்கு நீங்கள் இருட்டில் பார்த்தாலும் தெரியும், பகலில் பார்த்தாலும் தெரியும்னு பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய்க்கு மணிமண்டபங்கள் கட்டி எழுப்புறாங்க. ஆனால் தமிழ் மன்னன் என்ற காரணத்திற்காகவே அவருடைய மணிமண்டபத்தை, அவருடைய நினைவிடத்தை ஒரு மணிமண்டபம் கூட கட்ட முடியாத அளவிற்கு எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வச்சுருக்காங்க பாருங்க. ஏன்னா எங்கள் பாட்டன் எங்கள் பாட்டன் இந்த பெருநிலத்தை ஆண்டார்ன்றதுக்கான அடையாளமாக தமிழ் தேசிய அரசியலை அமைச்சு உண்மையிலேயே இந்த மண்ணை அவர் அந்த மனிதன் எவ்வளவு நேசித்தாரோ அதே போன்று ஒரு நேசமிகு ஒரு ஆற்றலாக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் இருந்து வழிநடத்தக்கூடிய படை வீரர்களாக நாங்கள் வரக்கூடிய தேர்தலில் மக்களுடைய பிரதிநிதியாக இருந்து மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக இங்கிருந்து மயிலாடுதுறையிலேருந்து நானும் தஞ்சாவூர்லேருந்து மரியாதைக்குரிய எங்கள் அண்ணன் ஹுமாயூன் கபீரும் போகிறோம். அதனால தான் முதல் கட்டமாக எங்கள் நிலத்திலிருந்து எங்களுடைய பாட்டன், என்னுடைய முப்பாட்டனை வணங்கி அவருடைய வீர வாளை கையில் ஏந்தி அவருடைய அரசாங்கத்தை நிலைநாட்டுவதற்காக நம்ம முதல் கட்டமாக இங்கிருந்து துவங்குறோம்.
மயிலாடுதுறைக்கு என்ன செய்யற மாதிரி உங்களோட ஐடியா?
மயிலாடுதுறை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், எல்லா இருக்கக்கூடிய மாவட்டங்களில் பொருளாதாரத்தில் வேலைவாய்ப்பில் இருக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப பின்தங்கிய மாவட்டமாக இருக்குது. ஏற்கனவே இருந்தவர்கள் எல்லாரும் வந்து போனாங்க. ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வருது, வாக்கு வாங்குறாங்க, ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க, போயிடுறாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான வேலை வாய்ப்பை யார் உறுதி செய்வா? பல ஆண்டு காலமாக காகித ஆலை மூடப்பட்டிருக்கு, பல ஆண்டு காலமாக சர்க்கரை ஆலை மூடப்பட்டிருக்கு, மணல்மேடு பஞ்சு உற்பத்தி ஆலை மூடப்பட்டிருக்கு, பால் பண்ணைகள் மூடப்பட்டிருக்கு. இன்னும் விவசாய சிறுதானிய பயிர்களுடைய விளைவித்தல் இங்கே ரொம்ப குறைவாயிடுச்சு. விவசாயம் ஒரு பக்கம் தொய்வுண்டு இருக்கு, இன்னொரு பக்கம் கடல் சூழியலும் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கே இருக்கக்கூடிய கடலோர மக்களுக்கு ஒரு மீன்பிடி துறைமுகத்தை அமைச்சு கொடுங்க அப்படின்னா சரிவர கட்டி கொடுக்க முடியல. அதே வந்து வர்த்தக துறைமுகம் அப்படின்னா உடனே பண்ணி கொடுக்குறாங்க. இப்படி பல்வேறு தரப்பட்ட சிக்கல்களும் அப்படியே தான் தொடர்ந்து கொண்டே இருக்கு. அதெல்லாம் சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக முதல் கட்ட நோக்கமாக இருக்கும். இந்த பாருங்க, இப்போவே இருக்கக்கூடிய எனது பெரும்பாட்டனுடைய நினைவிடம் எப்படி இருக்குன்னு, நாங்கள் வந்தால் இந்த இடத்துல ஒரு பெரிய மணிமண்டபம் உருவாகும். அந்த மன்னனுடைய எவ்வளவு அவன் வரலாற்று சிறப்பு மிக்க விடயமாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டு கால கோயில்கள் எல்லாம் கட்டி முடித்தாரோ அவர்களுக்கான பெரிய மணிமண்டபம் கட்டுவதோடு இந்த இடத்துல பெரிய ஒரு அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளணும். எங் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்றத தேடி எடுத்து தமிழ் மக்களுக்கு பறைசாட்டணும் அப்படிங்கிறதுல நாங்கள் குறியா இருக்கோம். அதுக்கான வேலையும் செய்யறதுக்கு தயாராக இருக்கோம்.
அக்கா, உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து விவசாய சின்னத்தை வந்து இவர் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பொருத்தமா இல்லைங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காருல்ல, இது எப்படி பாக்குறீங்க?
ம் இல்லை, ஒரு சில நீதிபதிகள் சரியாக நீதி வழங்குறதையும் நம்ம பார்க்குறோம். ஒரு சில நீதிபதிகள் இந்த மாதிரி ஜோசியம் பார்க்குற அளவீடான இருக்கக்கூடியவர்களையும் நம்ம பார்க்குறோம். ஒரு கட்சிக்கு இந்த சின்னம் ராசி ராசி இருக்கு இல்லை அப்படின்னு பேசுவதை விட அந்த கட்சியினுடைய தத்துவத்தை தாங்கி இருக்கா சின்னம் அப்படிங்கிறது தான் இங்கே பார்க்கப்படணும். முதல்ல இந்த சின்னத்தின் மீது எங்களுக்கு பெரிய ஒப்பீடே கிடையாது. மக்கள் வந்து ஒவ்வொரு வாட்டியும் போயிட்டு ரெட்டலையை காமிச்சு உதயசூரியனை காமிச்சு இதுதான் உங்களுடைய பூர்வீகம், பரம்பரை பரம்பரையாக நீ அப்படி தான் இப்படி தான் நம்ப வச்சுட்டு இருந்த இந்த சின்னத்தின் மீது எங்கள் முதல்ல எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் தேர்தல் அப்படின்னு வரும்போது தேர்தல் ஆணையம் வந்து ஒரு சின்னத்தை கொடுக்கறதுனால அந்த சின்னம் இப்போ கரும்பு விவசாய சின்னம் எங்களுடைய கொள்கைக்கும் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு செயல்பாடுகளுக்குமான ஒரு அளவீட்டு கருவியாக இருந்தது அந்த சின்னம். அதை பறிச்சுட்டு இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் எந்த அழுத்தத்தில் இதை எடுத்திருக்காங்க அப்படின்னு. அதை பறிச்சுட்டு இந்த மாதிரியான சொல்லாடல்களை சொல்றது எப்படி நியாயமான தெரியல. ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு இதே சின்னத்தை பயன்படுத்தி வாங்கியிருக்கோம். மூன்றுலேருந்து ஐந்து தேர்தல்களை சந்திச்சிருக்கிறோம். சட்டமன்றம், நாடாளுமன்றம், உள்ளாட்சி, உள்ளாட்சியில் இருக்கக்கூடிய நகர்ப்புற ஊராட்சி, கிராமப்புற ஊராட்சின்னு எல்லா தேர்தலையும் சந்திச்சிருக்கோம். அதற்கு பிறகு ஒரு நீதிபதி இப்படி ஒரு வார்த்தையை சொல்றது உண்மையிலே எங்களுக்கெல்லாம் மன வருத்தத்தை தான் தருது. இது ஜனநாயக போக்கா அப்படிங்கிறதையும் கேள்விக்குறியாக்குற அளவுக்கு தான் இந்த மாதிரியான பதில்கள் இருக்கு.
எலெக்ஷன் கமிஷனுக்கு சம்மதம் போவீங்களா திருப்பி?
இல்லை, முதல் கட்டமாக நாங்கள் தேர்தல் ஆணையத்தை தான் முதல்ல அணுகியிருக்கோம். நாங்கள் வந்து இந்த மாதிரி இந்த இந்த தேர்தலில் சந்திச்சிருக்கோம், இவ்வளோ விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத வச்சு நம்ம பேசியிருக்கோம். அதற்கு பிறகு அவங்க உடன்பட்டு வரலாத பட்சத்துக்கு தான் நம்ம உயர்நீதிமன்றத்தை அணுகிறோம். உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி தற்போதைக்கு இப்படி ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாமல் நீங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இல்லையா அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ மக்கள் நீதி மையத்துக்கு நீங்கள் டார்ச் லைட் எப்படி கொடுத்தீங்க? அவங்க அங்கீ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிட்டாங்களா? இன்னும் இருக்கக்கூடிய பிற கட்சிகளுக்கு, நிறைய கட்சிகளுக்கு இந்த மாதிரி சின்னங்கள் அவங்களுடைய சின்னத்தை ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் ஒரு தனிப்பட்ட நியதியா? சட்டம் என்பது எல்லாருக்கும் பொதுவானதானே. இப்போ ஒரு ஒரு நீதிமன்றமாக இருக்கட்டும் அல்லது தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும், எங்களை விட இன்னும் குறைவாக வாக்கு வாங்கிய ஒரு கட்சிக்கு அதே சின்னத்தை நீங்கள் கொடுக்கும் பட்சத்தில் நான் நாம் தமிழருக்கு மட்டும் இப்படி வந்து நகர்த்துறதுக்கான காரணம் என்ன? அப்போ சின்னத்தை முடக்கணும். இப்போ நீங்களே பாருங்களேன், நாங்கள் ஏழை எளிய பிள்ளைங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபா நாலு ரூபான்னு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து பத்து ரூபா அஞ்சு ரூபான்னு சேர்த்து ஒரு ஒரு துண்டறிக்கை அடிக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து அதிமுக திமுகவோட பொருளாதாரத்தில் போட்டியிட முடியாது, கருத்தியலை எங்களை வெல்ல முடியாது. அவங்க வந்து லட்ச லட்சமாக காசு கொடுத்து ஒரே நாளில் துண்டறிக்கை அடிச்சிருவாங்க, ஒரே நாளில் சோரட்டி அடிச்சிருவாங்க. ஆனால் எங்களுக்கு இன்னும் சுரு சின்னம் வந்து உறுதியாகப்படாதனால நாங்கள் இன்னும் எதுவுமே பண்ண முடியாமல் தவிச்சு போய் நிற்கிறோம். தேர்தல் பரப்புரையை தொடங்கிட்டோம், மக்களை போய் சந்திக்கிறோம், மக்கள் பிரச்சனைகளை சொல்கிறோம், நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்துங்கன்னு சொல்கிறோம். எங்களுக்கான மிக முக்கிய சின்னம் ஒன்று இருக்குது, அது எங்களோட அண்ணன். அதை யாராலையும் மாற்ற முடியாது, அதை யாராலையும் மறுதளிக்க முடியாது, அதை மூடி மறைக்க முடியாது, அதை தேர்தல் ஆணையமில்ல தெய்வமே வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. எங்கள் அண்ணன் மிகப்பெரிய ஒரு சின்னமாக எங்களுக்கு எப்போதும் களத்தில் நிற்பார். அதை தாண்டி தேர்தல் ஆணையம் ஒரு சின்னம் கேட்கறதுனால அந்த சின்னத்தை இப்போ நீங்கள் இனிமேல் கொண்டு வந்து எங்கள்கிட்ட கொடு சொல்லி, இதற்கு பிறகு சொல்லி, அதுக்கு பிறகு நாங்கள் அச்சடிச்சு, அதுக்கு பிறகு போய் மக்களை சந்திக்கிற இந்த ஒரு நெருக்கடி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாருமே தேர்தல் வேலையில இறங்கிட்டாங்க. ஆனால் சோரோட்டி அடிச்சு அப்படியே இருக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியல, என்ன சின்னம் போட்டு சோரோட்டி அடிக்கிறது தெரியலன்னு ஒரு நெருக்கடி கொண்டு வந்து கொடுத்து நிறுத்தியிருக்காங்க. இதைத்தான் வந்து இருக்கக்கூடியவர்கள் ஆளும் கட்சிகள் இந்த மாதிரி ஒரு நெருக்கடியை தமிழ் நாம் தமிழருக்கு கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு இப்போ ஓட்டுக்கு பணம் கொடுக்காத தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்காங்க.
அடுத்த முதல் இடத்துல ரெண்டாவது இடத்துல வந்துருவாங்கன்னு ஒரு பெருத்த பயம் வந்துருச்சு. அதனால இந்த மாதிரியான தொடர் நெருக்கடிகளை கொடுக்குறாங்க. ஆனால் எங்களுக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் நெருக்கடி கொடுக்க கொடுக்க நாங்கள் என்ன வீரியமாக பாய்வோம். நாங்கள் பத்தடிக்கு தான் பாய தயார்படுத்தி இருந்தோம் ம மனசில். இப்போ எங்களை தொண்ணூற்றி ஒம்பது அடிக்கு பாயறதுக்கான வேலையை இப்போ நீங்கள் செஞ்சுருக்காங்க. ரெண்டு மணி நேரம் போதும் எங்களுக்கு, ரெண்டே மணி நேரம். நீங்கள் என்ன சின்னம் கொடுத்தாலும் எங்களோட ஐடிவிங்காக இருக்கட்டும், நாங்களாக இருக்கட்டும், உலகமெல்லாம் பரப்பிடுவோம். அதில் மாற்று கருத்தே இல்லை.
தட்டுங்க கையை.
நன்றி.
வால் மட்டும் கையில வால் மட்டும் வச்சுக்க.
சாமி.
தேர்தல் விதி.